எபிரேயர் எழுதின புஸ்தகம் பதினெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். எபிரேயர் எழுதின புஸ்தகம் பதினெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம். விசுவாசமானது எப்படி? நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இனி மேல சீயோனுக்கு பாதியில போகும்போது இன்னும் உச்சிய காணலே சொல்லி தவிச்சிட்டு இருக்க நினைச்சு இந்த வசனம் உங்களுக்கு நினைவுக்கு வரணும். அல்லேலூயா. நீங்க போகிற பிரயாணத்துல உறுதியா இருக்கணும். அல்லேலூயா. போயிட்டு பாதியில போயிட்டு மேல போய் பார்க்கும்போது கீழே பட்டணம் தெரியும். அல்லேலூயா. கீழே பட்டணத்துல சந்தோஷம், அந்த சந்தோஷத்துல இருக்கிற மனுஷனை பார்க்கும்போது தெரியும். அல்லேலூயா. எங்க மலை பாதியில போயிட்டு புற மலை பாதியில போயிட்டு கீழே இறங்கிடப்படாது. அல்லேலூயா. நீடித்த உறுதியில காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. மேல போனோம் தீர்மானிச்சா தீர்மானிக்கணும். அல்லேலூயா. அதுக்கடுத்து நோ சான்ஸ். ஓகே, அடுத்து வாசிங்க. சங்கீதம் எழுதின புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலோ உமது தடியும் என்னை தேற்றும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாதியில போயிட்டு நின்னுட்டு இது வரைக்கும் வந்தா இயேசு இப்போ வரல, எனக்கு இருள் சூழுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கப்படாது. அல்லேலூயா. ஏன்னா கோலும் தடி உங்க கையிலையாக்க இருக்கு. அல்லேலூயா. கோலை வச்சு தட்டி தட்டி மேல போயிடணும். அல்லேலூயா. தட்டி தட்டி கீழே இறங்கிடப்படாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு இயேசு உங்க பக்கத்துல நின்னு பயப்பட வேண்டாம். அல்லேலூயா. அந்த உறுதியில மட்டும் நீங்க நிலைத்திருந்தா போதும். அல்லேலூயா. ரோமர் எழுதின புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தெட்டாவது வசனம் முப்பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க. ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தெட்டாவது வசனம் முப்பத்தொன்பதாவது வசனம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்கள் ஆனாலும் அதிகாரிகள் ஆனாலும் வல்லமைகள் ஆனாலும் நிகழ் காரியங்கள் ஆனாலும் வரி காரியங்கள் ஆனாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியும் நம்ம சியோனுக்கு மேல போகிற அந்த நம்பிக்கையின் உயர்வுல போகிற எந்த அந்த சூழ்நிலைக்கு நேராக அந்த அன்பை விட்டு, அந்த சூழ்நிலை, அந்த லெவலை விட்டு எதுவுமே பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.